ஹாய் காய்ஸ், இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் தெரியுங்களா? வீட்டுக்காருக்கு வந்து காது வலி. முதல்ல ஒரு காது வந்து ரெடி பண்ணிட்டு வந்தோம் ஹாஸ்பிட்டல் போய். மறுபடியும் இன்னொரு காது வலிக்குதாம்மா. அதுக்கு வந்து பூண்டு கொஞ்சம் சின்ன பூண்டாக போட்டு தேங்காய் எண்ணெய் காய வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். எனக்கு பயமாக இருக்குது, தெரியுதா? இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் காதுக்குள்ளே ஊற்றினா, சூடு ஆறுனதுக்கப்புறம் ஊற்றுனா அந்த அசடு புண்ணு இருந்தாலும் கொஞ்சம் ஆறிடும் அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்க. அதனால் காய வச்சு ஆற வச்சு ஊற்றலாம் அப்படின்னு. நீங்கள் எல்லாம் யார் யார் இப்படி காது வலிக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த எண்ணெய் வந்து குழந்தையில நம்மளுக்கு ஊற்றிருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு எப்போ பார்த்தாலும் காது வலி தான், சரிங்களா? இந்த எண்ணெய் வந்து நல்லா ஆற வச்சு, மாமா போதுமான்னு பாரு. இல்லை இல்லை, போதுமான்னு பாரு. இதை
இவ்வளோ போட்டு வச்சிருக்கிற?
ஒரே ஒரு பூண்டு தான் பிள்ள.
அதுக்கு பூண்டு இருக்குது.
இல்லை, ஒரே பூண்டு தான். ஒரு பூண்டுன்னா பெரிய பூண்டு கிடையாது. பூண்டெல்லாம் ஓவர் ரேட்டு. எப்படி எப்படி படுத்துட்டு இருக்கிறாரு?
விழுந்துற போது. என்ன நிறைய ஊற்றி வச்சிருக்க மீன்.
கம்மி தான். இதெல்லாம் கைகால் தேய்ச்சா நல்லா இருக்கு. காய வச்சு இந்த காது இருங்க வல்லிங்க, இந்த காதில் தான் ஊற்ற போகிறேன்.
இதெல்லாம் அங்கே வீடியோ போட்டு சொல்றியா?
ஆமாம், இந்த காது தான் எப்படிக்குன்னு வருங்க. இந்த காது முதல்ல ஹாஸ்பிட்டலில் போய் ரெடி பண்ணினேன். இந்த காதை பெருந்துறையில் போய். இப்போ இந்த காது வலி. காது வருஷம் முழுவதும் காது வலி தான். இந்த காதை முதல்ல ஆப்ரேஷன்
நிறைய போய் போய் லோனை வாங்கி கட்டிட்டு முடியாம கட்டாம.
நீங்கள் யார் யார் எண்ணெய் காய வச்சு காது வலி ஊற்றிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த காது வலியெல்லாம் ஏன் வந்துச்சு தெரியுங்களா? பட் சுட்டு பொழுனிக்கு சுகமாக இருக்குதுன்னு குடஞ்சி குடஞ்சி வந்தது தான். யாருமே பட் சுட்டு மட்டும் குடஞ்சிடாதீங்க. குடஞ்சிங்கன்னா ஒவ்வொரு பிரச்சனை உருவாகிட்டே இருக்கும். அப்படியே அஸ்தி வர இடிக்கிற மாதிரி அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே புண்ணாயிரும். எங்கள் வீட்டுக்காரர் அப்படி பண்ணி தான் இப்போ இந்த நிலமையில் நாங்கள் வந்து உக்காந்து அடிக்கடிக்க காது வலி, சத்தமாக பேசினா எனக்கு காது வலி. சரி, பாய். எல்லாம் சாப்பிட்டீங்களா என்னென்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.